அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நமது பதிவில் பார்க்கக்கூடிய பதிவு, தங்களின் மகிழ்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் தங்களின் குழந்தையின் மகிழ்ச்சிக்காகவும் சிறந்த எதிர்காலத்திற்காகவும் அர்ப்பணிப்புடன் செயல்பாற்றுபவர்களாம். இப்படிப்பட்ட ஆண்கள் ராசியினர் யார் யார் என்பதை இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில் ஒருவர் பிறக்கும் ராசி மற்றும் நட்சத்திரத்திற்கும் அவர்கள் எதிர்கால வாழ்க்கை, நிதிநிலை, திருமண வாழ்க்கை, ஆளுமை மற்றும் அவர்களிடம் நேர்மறை எதிர்மறை குணங்களையும் இடையே நெருங்கிய தொடர்பு காணப்படுகிறது. இந்த வகையில் குறிப்பிட்ட சில ராசிகளில் பிறந்த ஆண்கள் அப்பாவான பின்னர் தங்களின் வாழ்க்கையை மொத்தமாகவும் மாற்றிக்கொள்ளுவார்களாம். அவர்கள் எந்தெந்த ராசி அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம். முதலாவதா பார்க்கக்கூடிய ராசி கடகராசி. கடகராசியில் பிறந்த ஆண்கள் சந்திரனின் ஆதிக்கம் பிறந்தவர்கள் என்பதால் அதிகம் உணர்ச்சி வசப்படுவார்கள். மிகவும் சென்சிட்டிவானவர்களும் கூட மற்றும் சிறந்த பாதுகாவலராகவும் இருப்பார்கள். இயற்கையாகவே இந்த ராசி ஆண்கள் அதிக அக்கறை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் மனைவியிடமும் தங்களின் குழந்தைகளை அதிக நேசிக்கும் குணம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். குறிப்பாக இவர்கள் எல்லாவற்றிற்கும் மேலாக குடும்பத்திற்கு முன்னுரிமை கொடுப்பார்கள். இந்த ராசியைச் சேர்ந்த தந்தைமார்கள் தங்கள் குழந்தைகளின் மகிழ்ச்சிக்காகவும் தங்களின் வாழ்க்கை முற்றிலும் மாற்றிக்கொள்ள தயாராகவும் இருப்பார்கள். இரண்டாவதாக பார்க்கக்கூடிய ராசி மகர ராசி. மகர ராசியில் பிறந்த ஆண்கள் சனி பகவானின் ஆதிக்கம் பிறந்தவர்கள் என்பதால் இவர்கள் நீதி நேர்மைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இந்த ராசி அப்பாக்கள் பொறுப்பானவர்கள், ஒழுக்கமானவர்கள் மற்றும் பெரும்பாலும் கண்டிப்பானவர்கள். ஆனால் இவர்கள் தங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை பற்றி அதிக அக்கறை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக தங்களின் மகிழ்ச்சியை தியாகம் செய்யும் குணம் இவர்களுக்கு நிச்சயம் இருக்கும். இவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு மதிப்புகளை கற்பதிலும் இவர்கள் இலக்குகளை அடைய ஊக்குவிப்பதிலும் தலை சிறந்த தந்தையாக செயல்படுவார்கள். மூன்றாவதாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசியில் பிறந்த ஆண்கள் அன்பில் கிரகமாக சுக்கிரனில் ஆதிக்கம் பிறந்தவர்கள் என்பதால் இவர்கள் தங்களின் உறவுகளிடமிருந்து மிகுந்த அன்பு மற்றும் அக்கறை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் குறிப்பாக தங்கள் குழந்தைகளுக்கு நிலையான மற்றும் வசதியான வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பார்கள். இந்த ராசி ஆண்கள் எப்போதும் பொறுமையாகவும் மென்மையாகவும் நடந்து கொள்ளும் குணம் கொண்டவர்கள். பெரும்பாலும் தங்கள் குழந்தைகளுக்கு கடின உழைப்பு, நேர்மை மற்றும் விசுவாசத்தின் முக்கியத்துவத்தை புரிய வைக்க வேண்டும் என்று முயற்சிப்பார்கள். இவர்கள் குழந்தைகளுக்காக எந்த விஷயத்தையும் தியாகம் செய்ய தயாராகவும் இருப்பார்கள். இதுவரை நம்ம பதிவை முழுமையா பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு அனைவருக்கும் பயனுள்ளதா இருக்குன்றதை சொல்லி நான் அடுத்த பதிவுல நான் சந்திக்கிறேன். இது போன்ற தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய Alagubala official சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அழகுபாலா. நன்றி, வணக்கம்.